செந்துறை அருகே திரௌபதி அம்மன் கோவிலில் பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன். செந்துறை அருகே மணப்பத்தூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே மணப்பத்தூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி நடைபெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி மற்றும் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு முன்னதாகவே காப்பு கட்டி கொடி ஏற்றத்துடன் தொடங்கப்பட்டது. உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்தனர். அந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக ஸ்ரீ திரௌபதி அம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேர் ஊர்வலமாக இழுத்துச் செல்லப்பட்டு பக்தர்களுக்கு பம்பை உடுக்கை முழக்கத்துடன் சக்தி அழைத்து பூங்கரகம், தீச்சட்டி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து திரௌபதி அம்மன் கோவில் அருகே இருபத்தி